ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கோடீஸ்வரருடன் திருமணம், 400க்கு மேற்பட்ட படங்கள், புன்னகை அரசி KR விஜயாவினுடைய கதை, அதை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் KR Vijaya மிக முக்கியமான நடிகை. கிட்டத்தட்ட 40 வருடங்கள் தமிழில் நடித்தவர். 400க்கு மேற்பட்ட படங்களில் நடித்தவர். KR Vijaya மிகவும் புகழ்பெற்ற நடிகை என்றால் அது மிகையாகாது. இப்பொழுது KR விஜயாவின் பூர்வீகத்தை பற்றி பார்ப்போம். KR விஜயாவினுடைய இயற்பெயர் தெய்வநாயகி. கேரளாவில் உள்ள திருச்சூரில் பிறந்தவர். தந்தை ராமச்சந்திரன், தாயார் கல்யாணி. KR விஜயாவுக்கு வத்சலா, சாவித்திரி, சசிகலா, ராதா ஆகிய 4 தங்கைகளும் நாராயணன் என்ற ஒரு தம்பியும் உள்ளார்கள். KR விஜயாவின் தந்தை ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி. திருவனந்தபுரத்தில் நகை வியாபாரம் செய்து வந்தார். நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. பின்னர் குடும்பம் கேரளாவிலிருந்து வெளியேறி தமிழ்நாட்டில் உள்ள பழனியில் குடியேறியது. KR விஜயாவுக்கு நடிக்க ஆசைப்படவே மேடை நாடகங்களில் நடித்தார். MR ராதாவின் நாடகங்கள் நடிக்கும் பொழுது MR Radha தான் விஜயா என்று பெயரை மாற்றினார். அத்துடன் தந்தை ராமச்சந்திரனுடைய பெயருக்கு ஆறும் தாயார் கல்யாணிக்கு கேயும் சேர்த்து KR Vijaya என்று பெயரை வைத்து கொண்டார். KR Vijaya நடித்த முதல் படம் 1963இல் வெளிவந்த கற்பகம். KS Gopalakrishnan இயக்கிய படம். படம் 100 நாள் ஓடியது. KR விஜயாவுக்கு நிறைய படங்கள் குவிந்தன. KR Vijaya இதற்கு முன்பு 1962இல் சிவாஜி நடித்த ஜீவபூமி என்ற படத்தில் நடித்திருக்கிறார். ஆனால் அந்த படம் வெளிவரவில்லை. திரைக்கு வருவதற்கு முன்பு நிறைய விளம்பர படங்களில் நடித்தவர் KR Vijaya. இதனால் மக்களுக்கு நன்கு அறிமுகம் ஆகியிருந்தார். KR Vijaya MGR, Sivaji, Gemini, Jaishankar, Muthuraman மற்றும் எல்லா முன்னணி நடிகர்களுடன் நடித்தவர். KR Vijaya புகழுடன் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது மிக பெரிய கோடீஸ்வரரான வேலாயுதன் நாயரை 1966இல் திருமணம் செய்து கொண்டார். கேரளாவைச் சேர்ந்த வேலாயுத நாயருக்கு விமானம் இருந்ததாகவும் அந்த நேரத்தில் சொல்லப்பட்டது. இவர்களுக்கு ஹேமலதா என்ற ஒரு மகள் இருக்கிறார். 1967இல் அவர் பிறந்தார்.
திருமணம் செய்தாலும் தொடர்ந்து திரைப்படங்களில் நடித்தார் கே.ஆர். விஜயா. அதிக படங்களில் நடித்தார். ஆனால் 1967க்கு பிறகு கே.ஆர். விஜயாவுக்கு உடம்பு சதை போட்டு விட்டது. 1967இல் வெளிவந்த ஊட்டி வரை உறவு, விவசாயி ஆகிய படங்களில் கே.ஆர். விஜயா கொஞ்சம் குண்டாகவே இருந்தார். கொஞ்சம் கவர்ச்சியாகவே நடித்தவர் கே.ஆர். விஜயா. ஜெய்சங்கருடன் நடித்த பட்டணத்தில் பூதம் படத்தில் கண்ணிலே கண்டதெல்லாம் காட்சியா என்ற பாடல் காட்சியில் நீச்சல் உடையில் நடித்தார். கே.ஆர். விஜயா எம்ஜிஆருடன் தொழிலாளி, பணம் படைத்தவன், தாளம்பு, நான் ஆணையிட்டால், விவசாயி, கன்னித்தாய், நல்ல நேரம், நான் ஏன் பிறந்தேன் ஆகிய 8 படங்களில் நடித்துள்ளார். இதில் நல்ல நேரம் படம் மட்டும் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. ஆனால் சிவாஜியுடன் கே.ஆர். விஜயா 40க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். கே.ஆர். விஜயா 1970க்கு பிறகு குண்டாகிவிட்டார். குண்டாகிவிட்ட பிறகுதான் கே.ஆர். விஜயா மிக அழகாக தோன்றினார். கே.ஆர். விஜயா எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் அழகாக இருந்தார். இதனால் அவர் புன்னகை அரசி என்றும் சிரிப்பழகி என்றும் அழைக்கப்பட்டார். சிவாஜியுடன் கே.ஆர். விஜயா நடிக்கும் பொழுது கொஞ்சம் நெருக்கமாக கணவன் மனைவி போலவே நடித்திருப்பார்கள். நிறைய படங்கள் வெற்றி பெற்றன. பாரத விலாஸ், ஊட்டி வரை உறவு, தங்கப்பதக்கம், கிரகப்பிரவேசம், ஜெனரல் சக்கரவர்த்தி, சத்திய சுந்தரம், திரிசூலம் போன்ற படங்களில் இருவரும் அசல் கணவன் மனைவியாகவே நடித்திருப்பார்கள். கே.ஆர். விஜயா ஜெயலலிதாவுடன் கன்னித்தாய், கந்தன் கருணை, சக்தி லீலை போன்ற படங்களில் இணைந்து நடித்துள்ளார். மேலும் ஜெய்சங்கருடன் பல படங்களில் கே.ஆர். விஜயா நடித்துள்ளார். அக்கா தங்கை, வாயாடி, மேயர் மீனாட்சி, தாய் வீட்டு சீதனம், அஸ்திவாரம், ஒரே வானம் ஒரே பூமி, நிலவே நீ சாட்சி போன்ற படங்கள் முக்கியமானவை. மேலும் ஜெமினி கணேசன், முத்துராமன் ஆகியோருடனும் நிறைய படங்களில் நடித்துள்ளார். குரத்தி மகன், சர்வர் சுந்தரம், தீர்க்க சுமங்கலி போன்ற படங்கள் முக்கியமானவை. மேலும் கே.ஆர். விஜயா நிறைய பக்தி படங்களில் நடித்தார். அம்மன் வேடத்துக்கு ரொம்பவும் பொருத்தமானவராகவும் இருந்தார். நம்ம வீட்டு தெய்வம், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, மேல்மருவத்தூர் அற்புதங்கள், முருகன் அடிமை, கந்தன் கருணை, சரஸ்வதி சபதம், இப்படி அவர் பல பக்தி படங்களில் நடித்ததை சொல்லலாம். கே.ஆர். விஜயாவின் 100வது படமாக கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் நத்தையல் முத்து என்ற படம் வந்தது. ஆனால் அந்த படம் ஓடவில்லை.
கே.ஆர். விஜயா தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்பட பல மொழிகளில் 400க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இந்த சாதனையை வேறு எந்த நடிகையும் செய்ததில்லை என அடித்து சொல்லலாம். கே.ஆர். விஜயாவினுடைய கணவர் வேலாயுதம் நாயர் 2016இல் 82 வயதில் இறந்தார். இதன் பிறகு கே.ஆர். விஜயா தன்னந்தனியாக விட்டது போல் உணர்ந்தார். ரொம்பவும் கவலை அடைந்தார். மகள் ஹேமலதாவுடன் வாழ்ந்து வருகிறார். கே.ஆர். விஜயாவுக்கு தற்பொழுது 75 வயதாகிறது. ஹேமலதாவுக்கு திருமணம் நடந்து கணவருடன் வாழ்ந்து வருகிறார். நெஞ்சிருக்கும் வரை, பட்டணத்தில் பூதம், தங்கப்பதக்கம், திரிசூலம், நல்ல நேரம், தீர்க்க சுமங்கலி போன்ற படங்களெல்லாம் கே.ஆர். விஜயாவுக்கு புகழ் வாய்ந்த படங்களாக அமைந்தன. கே.ஆர். விஜயாவுக்கு தற்பொழுது உடல்நலக் குறைவு ஏற்பட்டுள்ளது. சுகர் போன்ற பிரச்சனைகள் இருப்பதால் அவதிப்பட்டு வருகிறார். முன்பு போல் இல்லை. உடல் மெலிந்து காணப்படுகிறார். வயதும் 75 ஆகிறது. வேலைக்காரன் படத்தில் ரஜினிக்கு அம்மாவாகவும், பேர் சொல்லும் பிள்ளை படத்தில் கமலுக்கு அம்மாவாகவும் கே.ஆர். விஜயா நடித்துள்ளார். மேலும் சந்திரமுகி, கமலின் தசாவதாரம், ராமராஜனுக்கு விவசாயி மகன், பிரசாந்துடன் ஆணழகன், ராஜ்கிரணுடன் எல்லாமே என் ராசாதான், சரத்குமாருடன் ராஜபாண்டி, சத்யராஜுடன் உடன்பிறப்பு, விஜயுடன் நாளைய தீர்ப்பு, விஷ்ணு போன்ற படங்களில் கே.ஆர். விஜயா நடித்துள்ளார். கே.ஆர். விஜயா நடித்த கடைசி படமாக 2023இல் வெளிவந்த மூத்த குடி என்ற படம் அமைந்தது. தமிழ் திரைப்பட உலகம் கே.ஆர். விஜயாவை என்றும் மறக்க முடியாது. பல சாதனைகளை செய்தவர் கே.ஆர். விஜயா. தொலைக்காட்சி தொடர்கள் பலவற்றிலும் நிறைய நடித்துள்ளார். இப்படிப்பட்ட கே.ஆர். விஜயா நீடூழி வாழ வாழ்த்துகிறோம். சரிவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.